TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய உடல்நிலை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவர் தீவிரமான முறையில் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனை நாமல் ராஜபக்ஷ அவர்கள் மறுத்திருக்கின்றார். எனவே இது தொடர்பாக சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரித்திருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக இந்த விசாரணை இடம்பெற்றது என்பது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அதே வேளையில் நாமல் ராஜபக்ஷ அவர்களும் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இலங்கையினுடைய சனத்தொகை தொடர்பாக ஒரு அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஒரு லஞ்ச ஊழலில் ஈடுபட்டிருக்கின்றார். அதாவது இப்படி கூட லஞ்ச ஊழல் செய்யலாமா, இதுல கூட ஊழல் செய்யலாமா என்று சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு வித்தியாசமாக யோசிச்சு ஒரு ஊழல் ஒன்று செய்திருக்கிறார். எனவே அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இன்று பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. அது குறித்த மேலதிக விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கேலி சித்திரங்களும் இருக்கின்றன. எனவே வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். செய்திகளை ஆரம்பிப்பதற்கு முதல் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த காணொளியில வந்து வெளிச்சம் குறைவாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் மன்னிக்கணும். ஏன்னு சொன்னால் நான் வந்து என்னுடைய ஸ்டூடியோவில் இல்லை, இப்போ நான் ஒரு பயணத்தில் இருக்கிறேன், தூர இடத்துக்கு வந்திருக்கிறேன். எனவே இருக்கிற இடத்துல வந்து இவ்வளோதான் வெளிச்சமாக இருக்குது. எனவே இந்த காணொளியில வந்து வெளிச்சம் குறைவாக இருந்தால் தயவு செய்து மன்னிக்கணும். இலங்கையினுடைய சனத்தொகை தொடர்பாக ஒரு அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய விவரங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் இலங்கையினுடைய தற்போதைய சனத்தொகை 2,17,63,170 பேர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. 2,17,63,170 பேர். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், அதிகளவு சனத்தொகையை கொண்ட மாகாணம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் மாகாணம். அதாவது மொத்த சனத்தொகையினுடைய 28.1% மக்கள் மேல் மாகாணத்தில் வசிக்கணும். அதிர்ச்சி ஊற்ற புள்ளி விவரம் என்னன்னு சொன்னால், சனத்தொகை மிகவும் குறைந்த மாகாணம் வடமாகாணம் ஆகும். வடமாகாணத்தினுடைய சனத்தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்த சனத்தொகையில் 5.3% மட்டும்தான். 5.3% மட்டும்தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்துக்கான சனத்தொகை ஓரளவு ஓகே. ஆனாலும் கூட மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா போன்ற மாவட்டங்களில் வந்து மிக குறைந்த அளவிலான மக்கள் தான் வசிப்பதாக இந்த புள்ளி விவரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இலங்கையில் சனத்தொகை மிகவும் குறைந்த மாகாணம் வடமாகாணமாகும். இதுக்கு வந்து ஒரே ஒரு காரணம் யுத்தம்தான். யுத்தமும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளும் தான் காரணம். இடப்பெயர்வுகள் மற்றும் உயிரிழப்புகள், பெருந்தொகையிலான உயிரிழப்புகள் மிக முக்கியமான காரணம். எனவே இலங்கையில வந்து மிகவும் சனத்தொகை குறைந்த மாகாணமாக வடமாகாணம் உள்ளமை ஒரு கவலைக்குரிய விடயமாகும்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று வந்து தொடர்ச்சியாக 5 மணி நேரம் அவர் கடுமையாக விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு தடவை அவர் குற்றப்புலனாய்வு பிரிவால் வந்து விசாரிக்கப்பட்டவர். அது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக. ஏனென்று சொன்னால், அவர் சொல்லியிருந்தவர், ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய உண்மையான சூத்திரதாரிகளை எனக்கு தெரியும், ஆனால் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அறிக்கை விட்டிருந்தவர். அதுக்கு பிறகு குற்றப்புலனாய்வு பிரிவு பிடிச்சு அவரை விசாரிச்சிருந்தது. அப்ப நேற்று நடந்த விசாரணை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அது வேற கேஸ். என்ன கேஸ் என்று சொன்னா, அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல ஜனாதிபதி நிதியம் இருக்குத்தானே, ஜனாதிபதிக்குரிய காசு, அதை வந்து தவறான முறையில் நிறைய பேருக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார். எனவே அது சம்பந்தமாகத்தான் அவர் இப்பொழுது விசாரிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச எல்லாருமே வந்து இந்த ஜனாதிபதி நிதியத்தை வந்து வீணாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருது. இப்ப வந்து மைத்திரிபால சிறிசேன அவர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரித்திருக்கிறார்கள். ஏனைய ஜனாதிபதிகளை எப்பொழுது விசாரிப்பார்கள் என பொதுமக்கள் மத்தியில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன. கொழும்பு மாநகர சபை உட்பட மேலும் சில பிரதேச சபைகளுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தற்காலிக அடிப்படையில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதற்குரிய முக்கியமான காரணம் நீதிமன்றங்களில் தொடுக்கப்பட்ட வழக்காகும். ஏன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினுடைய வேட்பு மனுக்கள் வந்து பெருமளவில் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது இந்த முறை. எனவே அதனை எதிர்த்து நிறைய அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் வந்து வழக்குகள் போட்டிருந்தன. கிட்டத்தட்ட 53 ரிட் மனுக்கள், 53 மனுக்களை வந்து இப்பொழுது மேன்முறையீட்டு நீதிமன்றம் வந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட மேலும் சில பிரதேச சபைகளுக்கான தேர்தல் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது மே மாதம் 16ஆம் தேதி வரை. ஏனென்று சொன்னால், அடுத்த வழக்கு தவணை வந்து மே மாதம் 16ஆம் தேதி. உங்களுக்கு தெரியும், மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்க இருக்கின்றது. எனவே ஏனைய மன்றங்களுக்கான தேர்தல்கள் வந்து வழக்கம் போல நடக்கும். ஆனால் குறிப்பிட்ட இந்த சபைகளுக்கான தேர்தல் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து பெரும்பாலும் சிங்கள பிரதேச சபைகள் தான். எனவே கொழும்பு மாநகர சபை மற்றும் குறிப்பிட்ட சில பிரதேச சபைகளுக்கான தேர்தல் வந்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் தேர்தல் விதிமீறல் தொடர்பான முறைப்பாடுகள் பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வரை 712 முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றனவாம், தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டதாக கூறி. அதாவது வந்து இது எப்பயிலிருந்து கணக்கெடுக்கப்படும் என்று சொன்னால், மார்ச் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து கணக்கெடுக்கப்படும். மார்ச் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் 712 தடவைகள் வந்து விதிமீறல்கள் இடம்பெற்றுள்ளனவாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 102 தடவைகள் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய உடல்நிலை சம்பந்தமாக பல்வேறு விதமான கருத்துக்கள் பரவி கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் சமூக வலைத்தளங்களில் ஏராளமான செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. சிங்கள ஊடகங்களில் வந்து வேறு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது அவருடைய உடல்நிலை மோசமாகி இருப்பதாக ஒரு பக்க செய்திகள் வந்து கொண்டிருக்குது. அதே வேளையில் அவருடைய மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய நாமல் ராஜபக்ச அதனை வந்து முற்றுமுழுதாக மறுத்திருக்கின்றார். இல்லை இல்லை, அப்பாவினுடைய உடல்நிலை வந்து ஓகே தான் இருக்குது, அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி அவர் மறுத்திருக்கிறார். வதந்திகளை வந்து நம்ப வேண்டாம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதோட வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒரு பத்திரிகை ஒன்றை வாசிப்பது போல, திவயின பத்திரிகையை வாசிப்பது போல ஒரு புகைப்படம் ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். பாருங்கள், அவர் பத்திரிகை வாசித்துக் கொண்டிருக்கிறார், எனவே அவர் நல்லா தான் இருக்கார் என்று சொல்லி. இருந்த போதிலும் கூட அந்த புகைப்படத்திலேயே அவருடைய முகம் வந்து மிகவும் வாடி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையில் அவருக்கு இருக்கக்கூடிய நோய்கள் சம்பந்தப்பட்ட விவரங்கள் வந்து திட்டமிட்ட முறையில் வந்து மறைக்கப்படுகின்றன என்கின்ற குற்றச்சாட்டும் வந்து இப்பொழுது பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் கூட நாமல் ராஜபக்ச எல்லாவற்றையும் மறுத்திருக்கின்றார். அப்பா நலமுடன் இருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் நாமல் ராஜபக்ச அவர்களும் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று விசாரணைக்கு முகம் கொடுத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அவர் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். நாமல் ராஜபக்ச வந்து அடிக்கடி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போறதால எப்ப எதுக்கு போனவரண்டே ஒரே குழப்பமாக கிடக்குது. இப்ப கடைசியா போயிட்டு வந்தவர் எதுக்குன்னு சொன்னா அவருடைய அந்த லோயர் தானே அவர், அந்த லோயரா வாரத்துக்கு ஒரு எக்ஸாம் ஒன்று பாஸ் பண்ணத்தானே வேணும். அதில் வந்து ஏதோ மோசடி செய்தவர், பார்த்து எழுதினவர், அதாவது நாங்கள் ஊரில் சொல்லுவோமே குதிரை ஓடுறேன்னு சொல்லி, அதே மாதிரி குதிரை ஓடித்தானாம் அவர் வந்து அந்த லோயர் எக்ஸாமில் பாஸ் பண்ணினவராம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. எனவே அது சம்பந்தமாக விசாரிக்கப்பட்ட ஒரு 2-3 நாளைக்கு முதல் இப்போ பார்த்தா நேற்று விசாரிக்கப்பட்டிருக்கிறார் அந்த டெய்ஸி பாட்டியினுடைய அந்த பண மோசடி சம்பந்தப்பட்ட அந்த விஷயம் சம்பந்தமாக. எனவே அடிக்கடி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போகிறதும் பல்வேறுபட்ட விசாரணைகளுக்கு வந்து முகம் கொடுக்கறதாலேயும் வந்து இதை கேள்விப்படுற எங்களுக்கு தான் ஒரே குழப்பமாக கிடக்குது. எனவே சிஐடியில் கேட்கப்படுற கேள்விகளுக்கு வந்து எப்படி நிதானமாக பதில் சொல்லுவார்? மாற்றி மாற்றி கேட்கக்குள்ள ஒரு பிரச்சனைக்கு கேள்வி கேட்டால் அந்த பிரச்சனையை ஞாபகம் வச்சு பதில் சொல்லலாம். ஓராயிரம் பிரச்சனைகளை பற்றி கேள்விகள் கேட்டால் அதுவும் சிஐடி விசாரிக்கக்குள்ள வந்து எப்படி விசாரிப்பினோம், மாற்றி மாற்றி உருட்டி உருட்டி கேள்விகள் கேட்பினோம் என்ன. எனவே நாமல் ராஜபக்ச வந்து எப்படித்தான் பதில் சொல்றாருன்னு தெரியல. எனவே இன்னும் என்னென்ன விசாரணைகள் காத்திருக்கோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் இருக்கார் தானே, அதாவது பாராளுமன்றத்தில் வச்சு நல்லமா என்று சொல்லி நக்கலா பேசினாரே அவர்தான். அவர் வந்து கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்காருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்று வந்து பதுளை மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து அவர் முற்படுத்தப்பட்டவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்தும் அவர் விளக்கமறியலில் தான் வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குது. ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி நேற்று வந்து அவர் பிணையில விடுவிக்கப்படுவார் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்க மறுத்திருக்கிறது. அது காரணம் வந்து அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள். அதிலேயும் ஒரு வினோதமான குற்றச்சாட்டு என்னென்னு சொன்னால், அதாவது வந்து பொதுவாக உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஜனாதிபதி எல்லாரும் வந்து இந்த லஞ்ச ஊழலோட சம்பந்தப்படாத ஆட்களே இல்லை. எல்லாருமே வந்து லஞ்ச ஊழலில் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டவே. இவர் பார்த்தார் ஒரு வித்தியாசமான ஊழல் ஒன்றை செய்வோம் என்று போட்டு என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குற புத்தக பை இருக்கல்லோ, அதுல போய் ஊழல் செய்வோம் போட்டு ஊழல் செய்திருக்கார். அதாவது வந்து 2016ஆம் ஆண்டுல இவர் வந்து முதலமைச்சராக இருந்தவர், ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அப்பேக்க முதலமைச்சராக இருக்கைக்குள்ள என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக பை வழங்க போறேன்னு சொல்லி பேங்க்ல இருந்து 10 லட்சம் ரூபாய் காசு வந்து வித்ரோ பண்ணியிருக்கார். செக் கொண்டு வித்ரோ பண்ணிட்டு அந்த செக்கை கொண்டு போயிட்டு வேற விதமா மாத்தி தன்னுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்தியிருக்கார். பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக பை வாங்கி கொடுக்கல. அந்த பழைய கேஸை இப்போ தோண்டி எடுத்து விசாரிச்சு இப்போ வந்து அவருக்கு பிணை வழங்க மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து அவர் கனவுல நினைச்சிருக்க மாட்டார், இப்படி இந்த மாதிரி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வருவார், வந்து பழைய லஞ்ச ஊழல் எல்லாத்தையும் கிண்டுவார் என்று சொல்லி நிச்சயம் பார்த்திருக்க மாட்டார். எனவே கண்ணை மூடி கண்டெல்லாம் செய்திருப்பினம் போல நடக்குது. இப்போ ஒவ்வொருத்தராக மாட்டுப்பட்டு ஒவ்வொரு நாளுமே குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போய்கொண்டிருக்கணும். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட 22 வயதுடைய இளைஞர் முகமது ருஸ்டி நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இது வந்து இலங்கை முழுவதும் மிகுந்த பரபரப்பையும் மிகுந்த கோபத்தையும் உருவாக்கின ஒரு கைது என்று சொல்லணும். அந்த 22 வயதுடைய இளைஞர் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டினார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ வந்து கைது செய்யப்பட்டு வச்சிருந்தவர். அவர் வந்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் தடுத்து வைக்கப்படுவார் என்று சொல்லியும் அவர் விடுவிக்கப்பட மாட்டார் என்று சொல்லியும் கூட முதல்ல செய்திகள் வந்து நிறைய தரப்பினர் மத்தியில் மிகுந்த கோபத்தை உருவாக்கி இருந்தது. ஏன்னு சொன்னால் அரசாங்கம் சொன்னது பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நீக்க போறோம் என்று சொல்லி, ஆனால் இதுவரைக்கும் நீக்கிறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. அதுபோக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஆளை கைது செய்யறதுக்கு இலங்கையில சட்டங்களா இல்லை, சாதாரண சட்டங்கள் எவ்வளவோ இருக்குது, அதுல கைது செய்திருக்கலாம். அதுல கைது செய்யக்குள்ள வந்து கைது செய்யப்படுற ஆளுக்கு வந்து பாதுகாப்பு கூட, என்ன பிணையில விடுவிக்கலாம், நீதிமன்றத்தில் கொண்டு வந்து முற்படுத்தலாம், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்துக்களை கைது செய்தீங்கன்னு சொன்னா என்னவும் நடக்கும், அதை கேட்பார் மேய்ப்பார் கிடையாது என்ன. எனவே அப்படிப்பட்ட ஒரு மோசமான சட்டம் இலங்கைக்கு தேவையே இல்லை. ஆனால் அரசாங்கம் வந்து இது வரைக்கும் நீக்காமல் வச்சிருக்குது. அதுல வந்து இப்போ கடைசியாக பாதிக்கப்பட்டவர் தான் இந்த 22 வயதுடைய முகமது ருஸ்டி என்று சொல்லப்படுற இந்த இளைஞர். அவரை வந்து நேற்று விடுதலை செய்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட பிணையில தான் விடுதலை செய்திருக்கணும். இருந்தாலும் அவர் வந்து கண்காணிக்கப்படுவார். அவர் வந்து ஒவ்வொரு கிழமையும் போயிட்டு சைன் வைக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இவ்வாறு ஒரு கடுமையான நிபந்தனையின் கீழ் தான் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே பயங்கரவாத தடை சட்டம் மிக விரைவில் நாட்டிலிருந்து நீக்கப்படணும் என்றுதான் எங்கள் எல்லாருடைய வேண்டுகோள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று 2 கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. இந்த 2 கேலி சித்திரங்களுமே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய இலங்கை பயணம் சம்பந்தப்பட்டவை. முதலாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய தோளில் வந்து நரேந்திர மோடி அவர்களை தூக்கி வச்சிருக்காரு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தோளில் தூக்கி வச்சிருக்காரு, தூக்கி கொண்டு போறாரு. இப்படியே கொஞ்சம் தூரத்துக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜேவிபி கட்சியை உருவாக்கியவரும் அதனுடைய முன்னாள் தலைவருமாகிய ரோஹண விஜயவீர அவர்களுடைய ஆவி வந்து அப்படியே மேலே நிற்குது.
அந்த ஆவி வந்து அதிர்ச்சியோட பார்க்குது. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்கிற இந்த காரியத்தை வந்து அதிர்ச்சியோட பார்க்குது. இதுக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இதுக்காகவா இவ்வளவு ரத்தங்கள் சிந்தினோம், இதுக்காகவா இவ்வளவு தியாகங்களை செய்தோம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியோட பார்க்குற மாதிரி பார்க்குது ரோஹண விஜயவீர அவர்களுடைய அந்த ஆவி. இது முதலாவது கேலி சித்திரம். ரெண்டாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு புத்தகம் ஒன்று படிக்கிறார். அந்த புத்தகம் என்ன புத்தகம் என்று சொன்னா, மோடி என்கின்ற ஒரு புத்தகத்தை வந்து படிக்கிறார். பக்கத்துல வந்து ஒரு புத்தகம் வந்து ரெடியா இருக்குது. ஏற்கனவே படிச்சு போட்டு அதை வச்சுக்காரா அல்லது அடுத்தடுத்து படிக்க போறாரோ தெரியல. அந்த புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ட்ரம்ப் என்ற புத்தகத்தை வந்து படிக்க போறார் அல்லது ஏற்கனவே படிச்சுட்டார் என்னன்னு தெரியல. இப்போ வந்து மோடி என்ற ஒரு புத்தகத்தை வந்து படிச்சு கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் நீண்ட காலமாக படிச்சு கொண்டு வந்த புத்தகங்கள் எல்லாம் தேடுவார் இல்லாமல் அனாதையாக கிடக்குது. அதில் முன்னுக்கு இருக்கிற புத்தகம் வந்து சீன ஜனாதிபதியினுடைய புத்தகம், அவருடைய பெயர் பொறிக்கப்பட்ட புத்தகம். அதே மாதிரி நிறைய புத்தகங்களை தூக்கி பின்னுக்கு போட்டுட்டு அதை தூசு பிடிக்க விட்டுட்டு இப்போ மோடி என்கின்ற புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாராம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.